ஆனால் எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு வாங்கியிருக்கோம்.
ரெண்டு.
ஆமாம்.
ரெண்டு இதெல்லாம் எத்தனை மாதம் குட்டிகள் இருக்கும்?
இது என்ன மூணு மாதம் இருக்கும்.
மூணு மாதம் குட்டி.
அவ்வளோதான்.
ஒரிஜினல் பொட்டு கெடா குட்டி ரெண்டும்.
ஆமாம், ஒரிஜினல் பொட்டு பொட்டு ரெண்டு தான் முதலாளி கேட்டார், வாங்குறதுக்காக வந்தோம்.
ரெண்டு தான் வாங்கணும்னு. ஆமாம், ரெண்டு தான் வாங்கணும்னு வந்தீங்களா எப்படி?
அவருக்கு அவர் கோயில்பட்டில் காய்கறி கடை வச்சுருக்காங்க.
சரி, அவங்களுக்கு வாங்கி கொடுக்க வந்திருக்கீங்க. சரி சரி, கடையோட கடையாக சேர்த்து வளர்த்துடலான்னு பார்த்துருக்கீங்களா?
அவங்க கடையில் வச்சு வளர்க்குறது. ஆ, வளர்க்குறதுக்காக வேண்டி. ஆமாம்.
சரி, நல்லது. என்ன விலை என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
கடை Address கடை Address சொல்லுங்க. பதினோரு ரூபாய்க்கு வாங்கணும்.
ரெண்டு குட்டி பது ஐயாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு குட்டி.
பதினோரு ரூபா, ஐயாயிரத்தி ஐநூறுரூவா.
ரெண்டு குட்டி பதினோராயிரம் ரூபா. இது என்ன பர்பஸுக்காண்டி வாங்கிட்டு போகிறாங்க?
அவர் வாங்கி வளர்த்து கொஞ்ச நாள் கழிச்சு விற்றுருவார்.
ஓ, கடையில் இருக்கிற அந்த வேஸ்ட்டை கொடுத்து.
காய் வேஸ்ட்டாக காய் போகல, அந்த காயை போட்டு வளர்ப்பார்.
ஆமாம் ஆமாம்.
வளர்த்து கொஞ்ச நாள் கழிச்சு ஒன்று விற்றுருவார்.
சரி, வழக்கமாக செய்கிறது தான்.
ஆமாம் ஆமாம், பரவாயில்லாம.
நீங்கள் தான் வாங்கி கொடுத்துருக்கீங்க. சரி, விலைகள்லாம் பரவாயில்லையா? அப்படி சந்தைக்கு குட்டிகள் வரத்தெல்லாம் எப்படின்னு இருக்கு?
இன்னும் விலை ஏறதா இருந்தால் பொங்கல் கழிச்சு தான் விலை ஏறும். அது வரைக்கும் பொங்கல்.
ம், இப்போ மழை காலத்தில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்ண்ணே.
ஆமாம், கம்மியாக தான்.
ம். அண்ணா, ரெண்டும் பொட்டை குட்டியா கடா குட்டியா? ரெண்டும் கிடா குட்டி. எத்தனை மாதம் குட்டி இருக்கும்? ரெண்டு மாதம் குட்டி. ஏ எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு சந்தைக்கு? பத்து. எட்டு வித்தாச்சு. பரவாயில்ல வியாபாரம். சரி, இது ரெண்டும் என்ன விலையில கிடக்கு? ஒன்பதாயிரத்தி ஐநூறு சொல்கிற விலையா? ஒரு ஐநூறுரூவா குறைச்சி ஒம்பது ரூபாய்க்கு வந்தால் கையில் கொடுத்துடலாம். எப்படிண்ணே இருக்கு இன்னைக்கு சந்தையில் குட்டிகள் வரத்தெல்லாம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
டீயை வரத்து இருக்கு, சம்சாரி வரல,
ம், சம்சாரி வரல.
வியாபாரி தான் எக்கச்சக்கம்.
சரி சரி. ரெண்டு குட்டி ஆடு. அண்ணா, குட்டி ரெண்டு என்ன குட்டிண்ணே? ஒரு கிடா ஒரு பொம்மரி. அண்ணா, இது ஆடு, இது என்ன ரகம்? ரகம் ரகம் சீனி ஆடு. என்ன சீனி ஆடு? குட்டி போட்டு எவ்வளோ நாள்ண்ணே இருக்கும்? நாலே நாளா? பரவாயில்லையே. நல்ல மடிக்கட்டான ஆடு, பல்லு ஆறு பல்லு. விலை என்ன சொல்றீங்க பார்த்து சொல்லுங்க.
இருபத்தோரு ரூபா சொன்னோம்.
இருபத்தி ஒன்று. கேள்வி பதினெட்டுக்கு கேட்குறாங்க.
பதினெட்டு ரூபாய்க்கு கேட்குறேன்.
இன்னும் எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்க? இன்னும் கொஞ்சம் நெருங்கி வந்தால் கையில் கொடுக்கலாம். சரி, எத்தனை குட்டிகள் கொண்டு வந்திருக்கீங்க?
ஏழு குட்டி விட்டோண்ணே.
ஏழு. ரெண்டு நாலு தான் கிடக்கு. நான் மூணு விற்பனை ஆகிட்டு. சரி, இதில் பொட்டைக்குட்டி கிடக்கா கிடா குட்டி கிடக்கா? மூணு கிடா குட்டி, ஒரே ஒரு பொட்டைக்குட்டி. பொட்டைக்குட்டி எதுனே? ஆ ரைட். அவன் என்ன விலைக்கு கிடக்கு அது?
இதை பொட்டை குட்டியாண்ணே ஏழு ஐநூறுவா இருக்கும்.
ஆ ஏழு ஐநூறு சொல்கிற விலை. வந்தால் க கொடுக்கலாம் விலை வச்சு. சரி, எப்படி இருக்குது இன்றைக்கி வியாபாரம்? மழையை அடுத்து தொடங்கிய முதல் சந்தை.
பரவாயில்ல, நல்லா இருக்கு.
பரவாயில்ல. ஆடுகள் வரத்து நல்லா இருக்கா?
அதிகமாக இருக்கு.
அதிகமாக இருக்குது. வாங்குறதுக்கு
வியாபாரி அதிகமாக வந்துருக்காங்க.
வந்திருக்காங்க. இது ரெண்டும் ஜோடி என்ன விலையில நடக்கு?
பன்னெண்டு ரூபாண்ணே.
ஜோடி பன்னெண்டு ரூபா சொல்கிற விலை. வே பன்னெண்டு ரூபா சொல்கிறீங்க, ஒம்பது ரூபாய்க்கு வந்தாலும் முடிச்சிடலாம். ஏன் அது கூட வரலையா? ஒம்பது கூட வரலையா? கேள்வி இல்லாமல் இருக்குது. ஜோடி என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
ஆறு ஐநூறுண்ணே.
ஜோடி ஆறாயிரத்தி ஐநூறு. எவ்வளோ சொல்லி எவ்வளோ குறைச்சி?
ஏழு ஐநூறு சொன்னாங்க.
சரி, ஆயிரம் ரூபா குறைச்சிக்கிங்க குட்டிக்கு ஐநூறு.
ஆறு ஐநூறு.
விலை எப்படி சார் தானா? ஏன்னா இந்த மூணு குட்டி என்ன விலைக்கு முடிஞ்சது?
மூவாயிரம்.
மூணு குட்டி மூவாயிரம். கொடியாட்டு குட்டி போட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும் போலுக்கே. நாலு
ஆமாம், மூணு தான்.
துற எத்தனை பொட்டை குட்டி, எத்தனை கடா குட்டி?
மூணு கடை குட்டி.
மூணுமே கடா குட்டி. ஒரு தாய் பிள்ளை.
ஆமா,
அடி தூளா போட்டிருக்க. சரி, தாயை பிரிச்சாச்சா?
காய் இல்லை.
தாய் கிடையாது. அப்போ வீட்டில் மாடு கிடக்கு, கரெக்டா?
மாடு கடை பால் இருக்கு, பால் இருக்கு, பால் இருக்கு.
ஆ ஆ ரைட்.
அதுதான் குடிக்க போறோம். வளர்ந்துட்டா நமக்கு இல்லைன்னா பிள்ளையா இருக்கு. பிள்ளையா இருக்கு.
எல்லாம் கடா குட்டி, மயிலம்பாடி அடிகருப்பு, ஜோடி ஒன்பதாயிரத்தி ஐநூறு. கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
மூணு கிடா குட்டி தான்.
மூணு கிடா குட்டி. என்ன விலை சொல்றீங்க ஒரு குட்டி?
நமக்கு
சரி சொல்லுங்க, என்ன விலை சொல்றீங்க? மோகம் வேண்டாம்.
ஆ
ஒரு மூணு குட்டி என்ன என்ன விலை சொல்றீங்க?
பதினெட்டாயிரம் சொல்லுவாப்ல.
மூணு குட்டி பதினெட்டாயிரம் சொல்ற விலை. கேள்வி எதுவும் வச்சிருக்காங்களா?
கேள்வி பதிமூணு ரூபாய் கேட்காப்ல.
பதிமூணு, ஐயாயிரம் ரூபா டிஃபரன்ஸ் இருக்கு. சரி, இன்னும் எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க? இன்னும் எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க?
நாங்கள் ரெண்டு ரூபா வந்து பதினஞ்சு ரூபா வந்து விட்டுருன்னு வைப்போம்.
இன்னும் ரெண்டு ரூபா வேணும், வந்தால் விட்டுறலாம்.
ஆமாம், ஆ விட்டுறலாம்.
சரி, இதில் எத்தனை மாதம் குட்டின்னு இருக்கும்?
ஏன் ரெண்டு மாதம் குட்டி தான், ரெண்டு ரெண்டரை மாதம் குட்டி தான்.
ரெண்டு மாதம் குட்டி. இறெல்லாம் கடிக்கும், பிரச்சனை இல்லை.
ஏன் நல்லா தெரியும்.
ஆ, எப்படிண்ணா இருக்குது வியாபாரம்? எப்படி இருக்குது? எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
நாங்கள் மூணு தான் கொண்டு வந்துருக்கோம். யாரும் தள்ளுதான் எங்கள் மாதிரி.
டல்லு தான்.